தொல்லைரும்பிரவி சூழும் தளை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகமெனும் தேன். வணங்கத் தலை வைத்து வார்கடல்வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன்னடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடினாம் பூவல்லிக் கொய்யாமோ. அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. குருவருளையும் திருவருளையும் போற்றி பணிந்து திருவாசக உரையினுடைய முன்னுரை பகுதியை நாம் பார்க்கலாம். சிவபெருமான் உலகில் உள்ள உயிர்களையெல்லாம் உயிர்ப்பதற்காக தனது அளப்பெரும் கருணையினால் ஐந்தொழில்களை இயற்றுகிறான். ஐந்தொழில்கள் என்பது இந்த உலகத்தை படைத்து சில காலம் நிலைநிறுத்தி வைத்திருந்து சில காலத்துக்கு பிறகு மீண்டும் தனக்குள்ள அந்த உலகத்தெல்லாம் ஒடுக்கி உயிர்களுக்கு தேவையான பொழுது தேவையானவற்றை செய்வதற்காக சிலவற்றை மறைத்தும் சிலவற்றை காட்டியும் செய்து நிறைவில் உயிர்களுக்கு தன்னுடைய அருளை வழங்குகிறான். இதுதான் ஐந்தொழில் என்று சொல்வார்கள். படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் அப்படின்னு 5 தொழில். இதை பஞ்ச கிருத்தியம் என்று சொல்வார்கள். ஐந்தொழில்கள். இது இறைவன் இந்த ஐந்தொழில்களையும் அவன் விளையாட்டாக செய்கிறான், உயிர்களுக்காக செய்கிறான். இறைவனுக்கு ஒரு தேவையும் இல்லை, கடவுளுக்கு எந்த தேவையும் கிடையாது. ஒருத்தருக்கு ஏதாவது தேவை இருந்தது என்றால் அவர் நம்ம இறைவன் சொல்ல முடியாது. அவருக்கே தேவை இருக்கும் பொழுது அவர் நம்ம கேட்டதை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். அதனால கடவுள் எந்த தேவையும் இல்லாதவர், அவர் முழு நிறைவானவர். நம்ம போய் கடவுள்கிட்ட எல்லாம் கேட்கலாம், அவர் நமக்கு எல்லாவற்றையும் வழங்குவார். ஆனால் அவருக்கு எந்த தேவையும் கிடையாது. அப்ப ஒரு தேவையும் இல்லாமல் ஏன் அந்த ஐந்து தொழில்களை செய்கிறார்? அவர் படைக்கிறார், உலகத்தை படைக்கிறாரு, காப்பாற்றி வச்சிருக்கிறாரு, கொஞ்ச காலம் நிலைநிறுத்தி வச்சிருக்கிறாரு, மீண்டும் ஒடுக்குகிறார், மறைக்கிறார், அருள்கிறார். அப்படின்னா ஏன் அந்த ஐந்து தொழில்களை செய்யணும்? அவருக்கு தேவை, ஒரு தேவை இருந்தா தானே வேலை செய்வோம் நம்ம எந்த வேலையாவது. அப்ப கடவுள் ஒரு தேவையில்லாதவர் எதுக்கு செய்யறாருன்னா, இந்த உயிர்களெல்லாம் சுகமாகவும் இன்பமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வதற்காக அவர் அந்த ஐந்து தொழில்களை செய்கின்றார்.
ஆகவே இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு நன்மை வழங்குவதற்காகத்தான் கடவுள் இருக்கிறார். சிவபெருமான் தன்னுடைய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்புறம் ஏன் நமக்கு துன்பமெல்லாம் இருக்கு? ஏராளமான துன்பங்கள் இருக்க, அது எதனால் அந்த துன்பங்கள்லாம் வருது? கடவுள் நன்மை செய்வதற்காக இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப கடவுள் ஏராளமான துன்பங்கள் எல்லா உயிர்களுக்கும் இருக்குது, அது நமக்கு நல்லா தாராளமாக தெரிகிறது. அப்ப ஏன் துன்பங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்த்தா, கடவுள் எல்லா வசதிகளையும் நமக்கு செய்து தந்திருக்கிறான். இந்த உடலை கொடுத்துறான், உடலை நம்ம எடுத்துட்டு வரல, இந்த உடம்பை கொடுத்துருக்கிறான். இந்த உடம்புக்குள்ள ஒரு 4 கருவி இருக்கு. மனம்ங்கிற கருவி, புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவிகளையும் கொடுத்துருக்கிறான். மனத்தையும் கொடுத்துருக்கிறான், உடம்பையும் கொடுத்துருக்கிறான், அந்த உலகத்தையும் கொடுத்துருக்கான். நம்ம வசிக்கிறதுக்கு நம்ம தண்ணியை நம்ம உற்பத்தி பண்ணல, மண்ணை நம்ம உற்பத்தி பண்ணல, நெருப்பை நம்ம உற்பத்தி பண்ணல, காற்றை நம்ம உற்பத்தி பண்ணல, ஆகாயத்தை நம்ம உற்பத்தி பண்ணல, எல்லாத்தையும் கடவுள் தான் கொடுத்துருக்கிறார். இந்த மண் உலகத்துக்கு வந்து நம்ம எல்லா சௌக்கியங்களையும் தண்ணி, நல்ல தண்ணி இருக்கிறது நம்ம குடிக்கிறதுக்கு. மண்ணுல தண்ணியை பயன்படுத்தி நிறைய விளை நிலங்களையும் விளை பொருள்களையும் நம்ம உண்டாக்கலாம், அதெல்லாம் சாப்பிடலாம், இந்த உலகத்துல சுகமா இருக்கலாம். இவ்வளவும் கடவுள் நல்லது நமக்கு தானே செஞ்சு வச்சிருக்கிறார். அப்ப ஏன் நமக்கு துன்பங்கள் வருகின்றன அப்படின்னா, அவர் கொடுத்த அந்த பொருள்களை அவர் கொடுத்த நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாம நம்ம பயன்படுத்துறோம். உதாரணமா ஒரு கண்ணுங்கிற ஒரு கருவியை நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். அந்த கண்ணை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? ரொம்ப காலத்துக்கு அது கண்ணு செயல்படுவதற்காக ஒரு 120 வருஷம், பழங்காலத்துல எல்லாம் ஒரு 300 ஆண்டுகள் இருப்பதற்காக அந்த உடம்பு படைக்கப்பட்டிருந்தது. இப்ப காலத்துல 120 வருஷம்னு ஒரு எல்லாம் சொல்றாங்க உயிர் உடல் வாழ்க்கைக்கு. அப்ப 120 வருஷம் இருக்க வேண்டிய கண்ணு ஏன் ஒரு 50 ஆண்டுகள்லயே அது தன்னுடைய சக்தியை இழந்துருது, பார்க்க முடியாம போகுது அப்படின்னா, நம்ம கண் வந்து ஒவ்வொரு பொருள்களையும் நம்ம வந்து தேவையில்லாம அதிகமா பயன்படுத்துறோம். இப்ப கண் ஒரு பொருளை செஞ்சு ஒரு விஞ்ஞானி செய்யறாங்கன்னு வச்சுங்க, இந்த மேலே எரியிற அந்த அந்த குடல் விளக்கு இருக்கு பாத்தீங்களா, செய்யும் பொழுதே இது இத்தனை மணி நேரம் எரியும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அத்தனை மணி நேரம் தான் எரியும். அந்த குடல் விளக்கே நம்ம வந்து இரவு பகல் இடைவிடாம அதை எரிச்சோம்னா அதனுடைய ஆயுள் குறைஞ்சு விடுமா இல்லையா? அதுபோல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற கருவிகரணங்களை எல்லாம் நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ஃப்ரேமுக்குள்ள, அதாவது நம்ம தொலைக்காட்சி பெட்டியை பார்க்கிறோம். ஒரு வினாடிக்கு இத்தனை அளவுக்கு காட்சிகளை தான் பார்க்கலான்னு கண்ணுக்கு ஒரு நிர்ணயம் இருக்கு. ஆனா தொலைக்காட்சி பெட்டியில வர்ற அந்த காட்சிகள் இருக்கு பாருங்க, அது மாறி அமையிறது. வினாடிக்கு பிராக்ஷன் ஒரு செகண்டினுடைய நுணுக்கமான சின்ன பகுதிக்குள்ள அது பல முறை மாறி அமையுது. ஒரு காட்சி பார்த்தீங்கன்னா தட தடன்னு காமிக்கிறாங்க, சில பேர் முகமே நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லையா? அப்போ அது மாதிரி விரைவா அந்த காட்சிகள் மாறி அமையும் பொழுது கண்ணு சிரமப்படுது. அப்போ அது கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து அந்த கண்ணு என்ன ஆயிடுதுன்னா தன்னுடைய ஆற்றலை இழந்து விடுகிறது. இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்லியிருக்கிறேன், அது மாதிரி எல்லா உதாரணத்தையும் நீங்க பெருக்கி பார்த்துக்கலாம்.
அப்போ இன்பத்துக்காக நமக்கு கொடுக்கப்பட்ட கருவிகளை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்னா, அதனுடைய ஆயுள் எவ்வளவுன்னு தெரியாம ரொம்ப விரைவா அதை பயன்படுத்தி முடிச்சிடுறோம். சின்ன குழந்தைக்கு சாக்லேட் ஒரு 30 சாக்லேட் கொடுத்து தினந்தோறும் ஒரு சாக்லேட்டை சாப்பிடு, ஒரு மாசத்துக்கு வரும் உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டப்பால போட்டு கொடுத்தோன்னு வச்சுங்க, அந்த குழந்தை அத்தனை நாள் வச்சிருக்காது, அது ஒரே நாள்லேயே சாப்பிட்டுடும். ஒரே நாள்ல சாப்பிட்டா அந்த சாக்லேட்டும் தீந்துரும். அது போய் வயிற்றுக்குள்ள பலவிதமான கெடுதல்களை உண்டு பண்ணி உடம்புக்கு நோய் உண்டு பண்ணிடும். அதே போலதான் நம்மும் செய்யறோம். இறைவன் கொடுத்த எல்லா கருவிகளையும் நம்ம தேவையில்லாம விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துறோம். இரவுன்னு ஒண்ணு கொடுத்துருக்குது, அந்த இரவுல நம்ம சரியா தூங்குறது கிடையாது. குறிப்பிட்ட காலத்துல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தூங்கணும், ஒரு இரவு ஒரு 8 மணி நேரம் ஒரு மனிதன் தூங்கணும் அப்படின்னு கடவுள் நமக்கு ஒரு விதியை வகுத்து வைத்து இரவு என்பதையும் நமக்கு ஓய்வுக்காக தான் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா நம்ம இரவு பகலா வேலை செய்யறோம். நம்முடைய பேராசையின் காரணமா நம்ம நிறைய வசதிகளை பெருக்கிறதுக்காக நிறைய செய்யறோம். இப்படி ஒவ்வொரு புலனையும் நம்ம அப்படியே செலவு பண்றதுனால நமக்கு என்ன ஏற்படுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய புலன்கள் எல்லாம் சீக்கிரமா தேஞ்சு போகுது. வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா களைப்படைதா இல்லையா? ஒரு நாள் பூரா 24 மணி நேரம் வேலை பார்த்தா உடம்பு களைப்படையுது நம்ம உணர்றோம். அதே மாதிரி புலன்களும் களைப்படைகின்றன. களைப்படைய அடைய அடைய மேலும் மேலும் அதை நம்ம பயன்படுத்திட்டே இருந்தோம்னா அது சலிப்படைஞ்சு தளர்வடையுது. அப்புறம் தளர்வடைஞ்சு அது சீக்கிரமாகவே அதுக்கு முதுமை வந்து விடுகிறது. அப்ப முதுமை வந்த பிறகு சீக்கிரமாவே அது ஃபீஸா போயிடும் இல்லையா? ஒரு குழல் விளக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நிர்ணயிக்கப்பட்ட காலத்துல அது எரிஞ்சு முடிஞ்சோன்னா அது ஃபீஸா போயிடுது இல்லையா? அது மாதிரி நம்முடைய புலன்களும் போகின்றன. அப்போ படைத்தவன் நமக்கு சுகத்துக்காக கொடுத்த பொருள்களை நம்ம அதிகமா அதை விரயம் பண்றதுனால, அதிகமா அதை செலவு பண்றதுனால, விரைந்து அதை செயல்படுத்துறதுனால நமக்கு அது துன்பத்தை தருவதாக அமைகிறது. இல்லைன்னா பழங்காலத்து மனிதர்கள் எல்லாம் உடல் நலத்தோட ரொம்ப காலம் இருந்திருக்கிறாங்க. இந்த முதுமக்கள் தாடியெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. அதுல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளாயும் இறந்து போகவே மாட்டாங்களாம். அப்புறம் அந்த தாடிக்குள்ள வச்சு உயிரோட இருக்கிறவங்களே எல்லா செயல்களும் குறைஞ்சிக்கிட்டே வருமா. அதுக்கு பிறகு இந்த தாடிக்குள்ள வச்சு அவங்கள ஒரு விளக்கை ஏற்றி வச்சு உள்ளே வச்சு மூடிடுவாங்களாம். ஏன்னா உயிரே போகாது. 300 வருஷம் 400 வருஷம் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆகவே இப்ப நமக்கு கடவுள் நமக்கு வந்து உடம்பை கொடுத்திருக்கிறார், கருவிகரணங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு, உலகத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்துல நம்ம சுகமா இருக்கக்கூடிய பொருள்களையும் கொடுத்தாச்சு. ஆனா இதை நம்ம சரியா கையாள தெரியாததுனால நமக்கு துன்பங்கள் வருகின்றன. ஆகவே இப்படி துன்பப்படுவதை பார்க்க இறைவனுக்கு பொறுக்கவில்லை. ஏன்னா அவன் நம்ம படைச்சோம் இல்லையா, அதனால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத பார்க்குவதற்கு கடவுளுக்கே விருப்பம் இல்லை. நம்முடைய படைத்த குழந்தைகள் நாம் கொடுத்த கருவிகளை சரியா உபயோகப்படுத்தல. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு குழந்தை வேண்டான்னு சொன்னாலும் வாங்கி சாப்பிட்டுருது. அப்புறம் அந்த ஐஸ்கிரீம் உடலுக்கு தீமை செய்யுது. அப்பா என்ன செய்யறாங்க? நாங்க சொன்ன நீ கேட்கல, அதனால நீ கஷ்டப்படு, ஜலதோஷம் பிடிச்சி நீ கஷ்டப்படு, ஜுரம் வந்தா படுத்துக்க, உனக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு அப்ப எந்த அப்பாவது இருக்காங்களா? அந்த குழந்தைக்கு என்ன செய்யறாங்க?
போய் வைத்தியர்கிட்ட போறாங்க, மருந்து வாங்கி கொடுக்குறாங்க, மறுபடியும் சொல்றாங்க இல்லையா? அதுபோல கடவுள் என்ன செய்கின்றார்னா, நம்ம இந்த கருவிகளை எல்லாம் சரியா பயன்படுத்தாம வச்சிருந்தும் கூட கடவுள் அதை நல்லபடியா எப்படி பயன்படுத்துறதுன்னு மீண்டும் மீண்டும் நமக்கு பல்வேறு வகைகளில் அறிவுரை சொல்கிறார். இயற்கையிலையும் சில நிகழ்ச்சிகளை, சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்துகிறார். இல்லைன்னா தன்னுடைய அருளாளர்களை பூமிக்கு அனுப்பி அந்த அருளாளர்கள் மூலமாக நமக்கெல்லாம் சொல்றாங்க. கடவுள் எவ்வளவு கருணை உள்ளவர்னு நினைச்சு பாருங்க. கடவுள் கொடுத்த பொருள்களை நம்ம சரியா உபயோகப்படுத்தாதனாலதான் நம்ம அனைத்து துன்பத்திற்கும் காரணம். அதனாலதான் மணிவாசக பெருமான் கூட ஒரு இது சொல்றாரு, நீரின்ப வெள்ளத்தில் நீந்தி கழிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர். இந்த உலகமாகிய இந்த இடத்துல உங்களுடைய புலன்களை தேவையில்லாம செலவு பண்ணி அப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதனுடைய எல்லை ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப நீங்க துன்பம் அனுபவிப்பீங்களே, அப்ப யார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? ஆகவே நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். புகவே வேண்டா புலன்களில் நீர் அப்படிங்கிறது மணிவாசகருடைய வார்த்தை. யாத்திரை பத்தில் சொல்றார். புலன்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. அது இந்த இடத்துல நம்ம அதை நல்லா உணர்ந்து பார்க்கணும். புலன்களை நாம் தேவையான அளவுக்கு பயன்படுத்த வேண்டும். அதுக்குதான் கடவுள் கொடுத்திருக்கார். 5 புலன்களையும் அடக்கக்கூடாது, அடக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஐந்தும் ஐந்தும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார். 5 புலன்களையும் அடக்குன்னு சொன்னா அது அவங்க யார் சொல்லுவாங்க? அறிவில்லாதவங்க தான் சொல்லுவாங்க. கண்ணு இருந்து பாக்கிறதுக்கு தானே கொடுத்திருக்கு, அதை சரியா பயன்படுத்து. மூக்கு இருந்தா அதை சரியா பயன்படுத்து, வாய் இருந்தா சரியா பயன்படுத்து, வார்த்தைகள் இருந்தா சரியா பயன்படுத்து. அதை மடமாற்றம் செய்து, அதாவது தாழ்மையிலே செல்லக்கூடிய புலன்களை எல்லாம் நல்ல வழியிலே செலவு செய், முறையா செலவு செய், தேவையான அளவுக்கு செலவு செய். இறைவன் நமக்கு இந்த உடலை கொடுத்திருக்கிறான், கருவிகரணாதிகளை எல்லாம் கொடுத்திருக்கிறான். இந்த கருவிகரணாதிகளை எல்லாம் மிகச் சரியாக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தாமல் நாம் வீணடித்து விடுகிறோம். குழந்தை எவ்வாறு ஒரே நாள்ல எல்லா சாக்லேட்டையும் சாப்பிட்டுட்டு உடம்பை கெடுத்துக் கொள்கிறதோ, அதுபோல நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதிலே நாம் சுகம் காண்கிறோம். திருநாவுக்கரசு நாயனார் இதை பற்றி ஒரு செய்தியை சொல்லுகிறார். தழைத்து வைத்து உலையை ஏற்றி, தழைத்து வைத்து உலையை ஏற்றி. ஒரு பெரிய பாத்திரம். காட்டு மிராண்டிகள், காட்டுவாசிகள் எல்லாம் ஆமையை சாப்பிடுவாங்களாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், ஒரு நல்ல பாத்திரத்துக்குள்ள ஆமையை போட்டு அடுப்புல தூக்கி வச்சு மறுபடியும் எரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நேரடியாக கொல்லாம அந்த பானையை உள்ள வச்சு நெருப்பை ஏற்றி அப்படி வேக வச்சிருவாங்களாம் உயிரோடையே. அப்பொழுது இந்த நெருப்பை லேசா வச்சு கதகதன்னு இருந்த உடனே, இது குளிர்ச்சியா இருந்த அந்த தண்ணீர் கதகதப்பா இருந்த உடனே அந்த ஆமை ரொம்ப சிலிர்த்து போய் சந்தோஷமாயிடுமா, நீந்த ஆரம்பிச்சிருமா. ஆஹா, நல்ல இதமான ஒரு தண்ணி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் கொஞ்சம் நேரத்துல அதனுடைய ஆயுளானது முடிந்து போய்விடும். அதுபோல நாம் என்ன செய்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கையை மிக அதிகமான சுகபோகங்கள் கழித்து சீக்கிரமாகவே நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணடித்து விடுகிறோம். தழைத்து வைத்து உலையை ஏற்றி தழலெறி மடுத்த நீரில் திளைத்து நின்று ஆடுகின்ற ஆமை போல் தெளிவிலாதேன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில இப்ப நம்ம கருவிகரணாதிகளெல்லாம் முறையா பயன்படுத்தினா 120 ஆண்டுகள் என்பது மிக சாதாரணமான வாழ்க்கை நமக்கு. மகாத்மா காந்தியடிகள் அதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்கள சுடாம வச்சிருந்தாங்க அவங்க 120 ஆண்டுகள் வாழ்ந்திருப்பாங்க. ஏற்கத்தகாத உணவுகள், ஏற்கத்தகாத எண்ணங்கள். ஆகாரம் என்பதில் ரெண்டும் அடங்கும். நாம் ஏற்கின்ற ஆகாரங்களும் சரியா இருக்கணும், மனதினாலே ஏற்கக்கூடிய எண்ணங்களும் சரியா இருக்கணும். ரெண்டும் மிகச் சரியாக இருந்தால் ஒரு மனிதன் 120 ஆண்டுகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யலாம். ஆகவே இந்த கருவிகரணாதிகளை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை, வாழ்க்கையை சரியாக பயன்படுத்தவில்லை, வாழ்க்கையினுடைய உண்மைகளை நமக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆகவே இதை சொல்வதற்கு யாராவது வேண்டும் அல்லவா? இதுதான் வாழ்க்கை, இதுதான் நெறியானது, இதுதான் நெறி, இதுதான் உயரிய வழி. இந்த வழியில் சென்றால் நாம் சுபிட்சமாகவும் இன்பமாகவும் சுகமாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம். வாழ்க்கை என்பது ஆனந்தத்திற்காக தரப்பட்டது. இந்த கடவுள் நமக்கு இந்த உடல் வாழ்க்கையை கொடுக்கிறதே சந்தோஷத்திற்காக, மகிழ்ச்சிக்காக, இனிமையாக வாழ்வதற்காக. ஆனா நம்ம அதை பயன்படுத்தும் பொழுது நம்ம துன்பப்படும்படியான வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு